நண்பா, ஃபஸ்ட்டு மீன் நண்பா. புது ஃப்ராகு ராக்கு. இந்த ஃப்ராக்கோட நேம் பேர் rock. Rock RVK fishing tackles. First மீன் இது யூஸ் பண்ணுறேன். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுவும் தரமாக தான் அடிக்கும், நல்லா தான் இருக்குது ஃப்ராகு. ஃப்ராக் பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். ராக்கு ஃப்ராகு ஃபஸ்ட்டு மீன் ராக்கில் தரமாக உருவுக்கு ஏறிச்சு சைடில், நல்லா இருக்குது. தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மீன் வச்சுக்கிறேன். RVK fishing tackles rock frog சூப்பராக இருக்குது. ஃப்ராகு நல்லா இருக்குது, அட்ராக்ஷன் சூப்பராக இருக்குது. மீன் நல்லா அடிக்கும், தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து டபுள் ஸ்பின்னர் வந்தது, நம்மளுக்கு டபுள் ஸ்பின்னர் செட் ஆகாது, சிங்கிள் ஸ்பின்னர் தான், அதான் நல்லா அடிக்கும். அதனால் அதுதான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you நண்பா. Rock frog new frog first மீன் வச்சுக்கிறேன், நல்லா இருக்குது ஃப்ராகு, தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணலாம். ராக்கு செம்ம ரிசல்ட்டுன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி வீடியோ போடுறேன், நல்லா இருந்தால் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். தரமான ஃப்ராகுன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்குது ஃப்ராகு. ஃபஸ்ட்டு மீன் நண்பா, இதான் நண்பா frog. Rock RVK fishing tackles வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you நண்பா. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். ஹாய் நண்பா, நான் தான் Kannan. Rock new frog, frog நல்லா தரமாகுது. அதில் பிடிச்ச மீன் இந்த ஒரு மீன். இந்த ஒரு மீன் ரிலீஸ், அதுவே போயிடுச்சு. ஓட்டான் நண்பா, மின்னல் வேகத்தில் ஓட்டான். ஃப்ராகு தண்ணியிலே வந்துச்சு நண்பா. இதுதான் நண்பா ஃப்ராகு.
இதில் பிடிச்சது ஒரே மீன். டெஸ்டிங் பண்ணேன். தரமாக ஒரே ஒரு மீன் மாட்டிச்சு. நல்லா இருக்குது நண்பா. ஃப்ராகு வாங்கி ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்குது. லப்பர் கொடி ஸ்டாஃப்டாக தான் இருக்குது, தாராளமாக யூஸ் பண்ணலாம். செமையாக இருக்குது பாருங்கள் ராக்கு. இதுதான் நண்பா என் ஐடியா. பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். கீழ் பட்டம் வந்து பிளாக் கலர் டேப் சுற்றிருப்பேன், சுற்றிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இது லைட்டாக ஊக்கு கொஞ்சம் வெளியே, ஊக்கு கொஞ்சம் வெளியே வச்சிட்டோன்னா மீன் அடித்தா லாக் ஆகிடும். தன் அதான் லாக் ஆகிடும். வந்து பிடிச்சிட்டா லாக்கு தான். பாருங்கள் தெரியுதுங்களா? தரமாக லாக் ஆகிடும் நண்பா. அதுதான் வந்து புடிச்சிட்டாவே லாக் தான் நண்பா, ஏறிடும் ஊக்கு. என்னோடய ஐடியா நண்பா இது. லைட்டாக கொஞ்சம் ஒட்டி விட்டிங்கன்னா செடியில் எதுவும் மாட்டாது, மாட்டாமல் வரும். மீன் பிடிச்சா லாக் ஆகிடும். என்னோடய ஐடியா நல்லா இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தரமான ரிசல்ட்டு. RVK fishing tackles அவர்கள்ட்ட வாங்கினேன். ராக்கு தாராளமாக வாங்கலாம், நல்லா இருக்குது. ஊக்கும் நல்லா இருக்குது நண்பா. ஊக்கு நல்லா இருக்குது, பல்லும் நல்லா தரமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பல் பயங்கரமாக இருக்குது, செமையாக இருக்குது ஊக்கு. மீன் பிடிச்சா நல்லா லாக் ஆகிடும் நண்பா. என்னோடய ஐடியா தான் நண்பா. மீன் அடித்தா லாக்கு. இது மாதிரி ரெடி செஞ்சு பாருங்கள், தரமான ரிசல்ட்டு. ஒரு ரிங்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். இதில் வர வந்து 2 ரிங்கு வரும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டோன்னா ஊக்கு கொஞ்சம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி டேப்பு சுற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி காலியாக இருக்கும். டேப்பு ஏன் சுற்றுறேன்னா கொஞ்சம் ஊக்கு ஆடாமல் இருக்கும், டைட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், இது மாதிரி சுற்றினீங்கன்னா ஊக்கு ஆடாது, மீன் அடித்தா லாக் ஆகிடும், டப்புன்னு பிடிச்சா லாக் ஆகிடும். இது என்னோடய ஐடியா. தரமான ரிசல்ட் தருது நண்பா இந்த ஐடியா. நான் வாங்கின எல்லா ஃப்ராக்கும் இந்த ஐடியா தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள், செமையாக தான் அடிக்குது. ராக்கு நல்லா இருக்குது, தாராளமாக வாங்கலாம். Thank you நண்பா. அடுத்த வீடியோ எல்லாம் சந்திக்கலாம். Thank you. Hi நண்பா, நான் தான் KANNAN. ராக்கு புது ஃப்ராகு, அதில் அடித்த ஃபஸ்ட்டு மீன் சாயங்காலம். ஒரு ஊக்கு தான் நண்பா ஏறிக்குது. ராக்கு இதுதான் நண்பா ஃப்ராகு.
தரமாக இருக்குது நண்பா ஃப்ராகு. ஃபஸ்ட்டு மீன் ரெண்டாவது ட்ரை பண்ணலாம், வீடியோ ஆன் பண்ணலாம், அடிக்குதான்னு பார்க்கலாம். Thank you நண்பா. ஹாய் நண்பா, ராக்கு அதில் பிடிச்ச ஒரே ஒரு மீன். இந்த மீனை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். இந்த ஃப்ராகில் தான் பிடிச்சேன். காலையில் ஒரு மீன் வச்சேன், சாயங்காலம் ஒரு மீன் வச்சேன். ஃப்ராக் நல்லா இருக்குது, வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதில் பிடிச்ச மீன் ஒன்றே ஒன்று. இந்த மீன் நம்ம தண்ணியில் விட்டுறலாம். தான் ஃப்ராகு. மீனை தண்ணியில் விட்டுறலாம். அவனே போகிறான் நண்பா. போயிட்டு வாடா, போ. போக மாட்டான் நண்பா. போயிட்டான் நண்பா. Thank you. Hi நண்பா, நான் தான் KANNAN. இது இன்னொரு ஃப்ராகு. இது பேர் வந்து கோஸ்ட்டு. இதுவும் நல்லா இருக்குது, லப்பர் கொடி சாஃப்டாக இருக்குது, பச்சை லாக்கு தான். மறுபடியும் அதே ஐடியா தான் பண்ணியிருப்பேன். இப்போ அதான் தெரியுதுங்களா, இந்த ஐடியா தான் பண்ணியிருக்கிறேன். ஒரு இங்கே எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பேன், ஊ கொஞ்சம் வெளியே வந்துடும். மீன் அடித்தா லாக்கு தான் நண்பா. ஒரே ஒரு ஸ்பின்னர் மட்டும் போடுங்க, ரிசல்ட் நல்லா தரமாக தரும். ராக் RVK fishing tackles. இந்த ஃப்ராகும் செமையாக இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ரெட் கலர் கண்ணு செம அட்ராக்ஷன் தரும். ஊக்கும் நல்லா இருக்குது நண்பா, பாருங்கள். பல் எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்க, பல் தரமாக இருக்குது நண்பா. தாராளமாக வாங்கலாம். செம்ம ரிசல்ட்டு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ணல, ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது நீங்கள் வீடியோ போடுறேன், 2 நாள் வீடியோ போடுறேன், எப்படி இதுன்னு பார்க்கலாம். இது பேர் கோஸ்ட்டு RVK fishing tackles. Frog நல்லா தரமாக இருக்குது நண்பா, தரமாக வாங்கலாம். தண்ணிக்குள்ளே முழுங்கல நண்பா. ரெண்டு ஃப்ராகுமே தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணலாம். Thank you.